நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் கொலை வழக்கு தொடர்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் வீட்டில் சோதனையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய இணை அமைச்சருமான தனுஷ்கோடி ஆதித்தன் வீடு மற்றும் அலுவலகத்தில் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் மரண வழக்கு தொடர்பாக முன்னாள் மத்திய இணை அமைச்சர் வீட்டில் சோதனையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் செல்வராஜ் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செல்வராஜ். நெல்லை காங்கிரஸ் நிர்வாகி ஜெயக்குமார் கொலை வழக்கு தொடர்பாக முன்னாள் மத்திய இணையமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தன் வீட்டில் சோதனையானது நடைபெற்று வருகிறது. இந்த சோதனை நடைபெறுவதற்கான காரணம் என்ன? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள கரைச்சுத்துப்புதூர் கிராமத்தை சேர்ந்த KPK Selvakumar Jayakumar கடந்த சில தினங்களுக்கு முன்பாக அவர் வீட்டிற்கு அருகிலேயே உடல் கருகிய நிலையில் அவர் உடல் என்பது மீட்கப்பட்டது. ஜெயக்குமார் தனசிங்கோட உடலின் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவருடைய உறவினர்கள் ஒப்படைக்கப்பட்டன. மேலும் அவர் பல்வேறு நபர்கள், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல்வேறு நபர்கள் மீது தங்கள் கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தார். அதில் பல்வேறு ஏற்கனவே நாங்குநேரி சட்டமன்ற காங்கிரஸ் உறுப்பினர் ரூபி மனோகரன் உள்ளிட்ட பலர் மீதும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதில் தனுஷ்கோடி ஆதித்தனும் தனக்கு மாவட்ட தலைவராக இருந்த நிலையில தன்னிடம் அதிகமாக இந்த தேர்தல் நேரத்தில் தன்னிடம் பணம் கேட்டதாகவும் இதனால் மனவேதனை அடைந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே அந்த கடிதம் தொடர்பாகவும் மற்றும் அவர் குடும்பத்தினர் பலருக்கும் தங்களுடைய அந்த சம்மன் என்பது போலீஸ் தற்போது இன்று அவர்கள் அனைவருக்கும் விசாரணைக்காக ஆஜராக வேண்டும் என அனுப்பிய நிலையில் இந்த ஏற்கனவே அந்த கடிதத்தின் பேரில் யாரோட பெயரெல்லாம் குறிப்பிடப்பட்டுள்ளதோ அந்த பகுதிகளுக்கு நேரடியாக சென்று தனிப்படை போலீசார் தங்களுடைய அந்த ஆய்வு மற்றும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். பாளையங்கோட்டை உள்ள ஜோதிபுரத்தில் முன்னாள் மத்திய இணையமைச்சர் தனுஷ்கோடி ஆதித்தனோட வீடு மற்றும் அலுவலகங்கள் உள்ளன. இந்த வீடுகளில் பணக்குடி ஆய்வாளர் அஜி குமார் தலைமையில போலீசார் நேரடியாக சோதனை என்பதை ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். இந்த சோதனையில் வேறு ஏதும் முக்கிய ஆவணங்கள் எதுவும் கிடைக்கிறதா என்பது தொடர்பாகவும் தங்களுடைய அந்த சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே தேர்தல் நேரத்தில் அவர் மாவட்ட தலைவராக இருந்தபோது இந்த தேர்தல் சம்பந்தமாக நீங்கள் தான் எனக்கு பணம் தர வேண்டும் என தனுஷ்கோடி ஆதித்தன் அவரிடம் கேட்டதாக முதல் கட்ட விசாரணை என்பது போலீசாருக்கு தெரிய வந்துள்ளது. இதே போன்ற பலர் தங்கள் அவரிடம் பணம் கேட்டு தனக்கு அழுத்தம் கொடுத்ததன் காரணமாக தான் தான் தற்கொலை செய்து கொள்வதாகவும் அல்லது கொலை செய்யப்பட்டாலும் தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்ய வேண்டும் என ஏற்கனவே அவர் எழுதியிருந்த பேரில் அதன் அடிப்படையில் போலீசார் தற்போது இந்த சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக இந்த சோதனை என்பது தற்போது நடத்தப்பட்டு கொண்டு வருகின்றன. இந்த சோதனை இன்று மாலை அல்லது இரவு வரை இந்த சோதனை செல்லலாம் என கூறப்படுகிறது. தொடர்ந்து தனிப்படை போலீசாரும் மற்றும் பணக்குடியோட ஆய்வாளர் உள்ளிட்ட தங்களுடைய இந்த சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செல்வராஜ்.